எனக்கு ப்ளவுஸ் வந்து ஃபுல்லாக இருக்கணும்க்கா, ஆனால் ரேட் வந்து கம்மியாக இருக்கணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு தாங்க இந்த மாதிரி இது டிசைன்ஸ் எல்லாம். இந்த மாதிரி டிசைன்ஸ் போடும்போது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து ஃபுல்லாயிரும். உங்களுக்கு ரேட்டும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக, அதாவது உங்களுக்கு நீங்கள் கேட்குற ரேட்டுக்கு இருக்குங்க. இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பீடு ஒர்க்கு தான் அதிகமாக இருக்குங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் வந்து கொஞ்சம் கம்மியாக வரும். ப்ளவுஸும் ஃபுல்லான மாதிரி இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிரே கலரில் நெக்லைன் ஃபுல்லாகவே இருக்குது. அதே மாதிரி ஸ்லீவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே இருக்குங்க. இதே வந்து இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் நம்ம ஜர்தோசி அந்த மாதிரியெல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக ரேட் வந்து அதிகமாக வரும். இங்கே பாருங்களேன், ஸ்லீவே இல்லை, ஸ்லீவ் லைன் ஃபுல்லாகவே ஆயிடுச்சுங்க. ஸ்லீவ் ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இப்போ இந்த ப்ளூ கலரெல்லாம் இருக்குது அப்படி அதுல இந்த மாதிரி நம்ம ஒர்க் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நீங்கள் ஒரு 2 3 4 ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் கூட ஒன்றா வேர் பண்ணிக்க முடியும் இல்லையா? அதனால இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் கூட நீங்கள் கான்ட்ராஸ்ட்டாக பார்த்து கூட செஞ்சு வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி வருங்களேன், ஸ்லீவ் எப்படி எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள் ஸ்லீவு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கஸ்டமர்ஸ் வர்றாங்க, ஆரி ஒர்க் கேட்குறாங்க அப்படிங்கிறது நம்ம சாம்பிள் காட்டுறதுக்காக போட்டு வச்சுக்கிறோங்க. ஒரு சில கஸ்டமர் பார்த்திங்கன்னா இது எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாடி ஷேப்புக்கு தகுந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி இருந்ததுன்னா வாங்கிட்டு போயிடுறாங்க. இந்த க்ரீன்லாம் பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு பாருங்கள். இதெல்லாம் உங்களுக்கு ரேட் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வருங்க. உங்களுக்கு இதெல்லாம் வந்தீங்கன்னா ஸ்லீவ் ஃபுல்லாகிடும். உங்களுக்கு இந்த ப்ளவுஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி ப்ளவுஸ் டிசைன் நீங்கள் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு ஹெவியாக இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர்லாம் உங்களுக்கு எத்தனை சாரிக்குங்க, 4-5 சாரிக்கு அழகாக மேட்ச் பண்ணி போட்டுக்க முடியும். 2 ஸ்லீவுக்கும் வந்துடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேக் நெக்கு ஃப்ரண்ட் நெக்குக்கும் அழகாக இந்த மாதிரி வந்துடுது. இப்போ வேறு என்ன வேணும் உங்களுக்கு? இந்த மாதிரி டிசைன்ஸை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு ஹெவியாக வேணும் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி டிசைன்ஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஆரி ஒர்க் ப்ளவுஸ் எல்லாம் ஏன் காஸ்ட்லி அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க்கெல்லாம் வந்து காட்டில் ஃபிட் பண்ணணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒர்க்கர்ஸ் மணிக்கணக்காக போடணுங்க. அதனால இது கையில் மட்டுமே செய்கிற வேலை அப்படிங்கிறதுனால ஆரி ஒர்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேட் அதிகம். இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் கலரில் எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா 2 ஸ்லீவுக்கு இந்த மாதிரி போட்டிருக்கோங்க. அதுக்கப்புறமா இது பாருங்களேன், அழகாக ஃப்ரண்ட் நெக்குக்கு இந்த மாதிரி ஒரு பூவும், பேக் நெக்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பூவை வந்து பேக் நெக்கில் இருக்கிற மாதிரி, அதாவது பேக்கில் ஹை நெக் வச்சுட்டு இந்த ஒரு பூ மட்டும் இருக்கிற மாதிரி போட்டிருக்கு. ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம். இது எல்லா டிசைன்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நீங்கள் ஆரி ஒர்க்கில் த்ரெட்டும் பீடும் கலந்து கேட்குறீங்கன்னா அது ஹெவியாக இருந்தாலும் கொஞ்சம் ரேட் கம்மியாக இருக்கும். அதே ஜர்தோசி ஒர்க்கு குட்டி குட்டி மைனூட்டான ஒர்க்கெல்லாம் கேட்குறீங்க அப்படிங்கும்போது அது ரேட் அதிகமாக தான் இருக்குங்க. ஆரி ஒர்க் அப்படிங்கிறது ஒரு டைமிங் கணக்கு, ஒரு மணி கணக்கு. ஒருத்தர் வந்து எத்தனை மணி நேரம் வேலை செய்கிறாங்க அதை பொறுத்து தாங்க அதுக்கான ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறோம். இப்போ ஒரு காட் வந்து அவங்க உட்காந்து கை வச்சு இப்படி வச்சு போடுற அளவுக்கு அந்த காட்டை ஃபிட் பண்ணிடுவாங்க. மணிக்கணக்காக அந்த கையை இப்படி தூக்கி வச்சு தாங்க அந்த ஒர்க்கர்ஸ் வந்து ஒர்க் பண்ணுவாங்க. அவங்களுக்கு பயங்கரமான ஷோல்டர் பெயின் இருக்குங்க. அதே மாதிரி ஒரு நைட் டே அண்ட் நைட் அவங்கெல்லாம் வேலை செய்வாங்க. வேலை இருக்குது அப்படின்னா அது நைட்டாக இருந்தாலும் பகலாக இருந்தாலும் டே அண்ட் நைட் வேலை செய்வாங்க. அதனால் அவங்க ஆரி ஒர்க்கில் எனக்கு இந்த டிசைன் வேணும், 4 டிசைனை ஒன்றா காமிச்சிட்டு ஒரு ரேட் கேட்காதீங்க. அது மணிக்கணக்காக செய்கிறது. அந்த ஒர்க்கர் ரொம்ப சிரமப்பட்டு தான் அந்த வேலையெல்லாம் எல்லா வேலையும் சிரமப்பட்டு தான் செய்கிறாங்க. ஆனால் இது செய்யும்போது பயங்கர நெக் பெயின், ஷோல்டர் பெயின் எல்லாம் வருங்க. அதனால் ஆரி ஒர்க்குக்கு ரேட் இப்படி தான். எந்த மாதிரி ஒர்க் கேட்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு தான் இருக்கும். நீங்கள் வந்து ரேட்டை கம்மி பண்ணுங்க கம்மி பண்ணுங்கன்னு இனி கேட்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த மாதிரி வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் அடிக்கடி வருங்க. அதையே நீங்கள் பார்த்துக்க முடியும். அதனால் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.